கனடாவின் ஒன்டாரியோவில் விதிமுறைகளை மீறி வேகமாக வாகனம் செலுத்திய நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 23ஆம் தேதி கிரேட்டர் சட்பரியில் ஒரு ஓட்டுநர் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டிய சாலையில் மணிக்கு 102 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த நபர் வாடகை காரை ஓட்டி சென்றதுடன் தனது நண்பர்களுக்கு இரவு உணவு சமைக்க அவசரத்தில் சென்றதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரது ஓட்டுநர் உரிமம் 30 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவர் செலுத்திய கார் 14 நாட்களுக்கு போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அத்துடன் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு $10,000 வரையான அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். மேலும் அவர் காப்பீட்டு உரிமத்தையும் இழக்க நேரிடலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.